Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் ஃபேஸ் க்ரீம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து போடுற இன்க்ரீடியன்ஸும் மிக குறைவு தான். மூணே இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம போடுறோம். இது எல்லாமே நம்ம வீட்டில் எளிதாக கிடைக்கக்கூடியது தான். தீபாவளி வந்தாலே லேடிஸ்ன்னு பார்த்தா நிறைய வேலைகள் இருக்கும். அதாவது வீடு சுத்தம் பண்ணுறது இருக்கும், அதில் பலகாரம் செய்கிறது, அதனால் நிறைய வேலைகள் இருக்கும். அதுக்கு இடையில நம்மளோட ஃபேஸும் ஒரு தீபாவளி பண்டிகை அப்போது நல்லா ஃப்ரெஷ் பிரைட்டாக இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ரொம்ப
இந்த ஃபேஸ் க்ரீமை ஒரு முறை போட்டாலே உங்களோட முகமே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இதை போடுறனால உங்கள் முகத்தில் ஏற்படுகின்ற பருக்கள் வராது, கரும்புள்ளிகள் வராது, கண்ணுக்கு கீழே உள்ள அந்த கருவளையம், மங்கு, தழும்பு, இது முக சுருக்கம் எல்லாமே நீங்கி நல்லா பிரைட் ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் தீபாவளி அன்னைக்கு உங்களோட முகத்தை நல்லா பளிச்சுன்னு வைக்கிறதுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கற்றாழை தான் எடுத்திருக்கோம். இது எல்லா வீட்லேயுமே இருக்கும். இல்லாதவங்க கற்றாழை ஜெல் வச்சுருப்பீங்க, அதில் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சைடில் இருக்கிற அந்த தோல், அந்த முள் மாதிரி இருக்கிறதெல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்கிற அந்த ஜெல் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சின்ன லீஃப் எடுத்தால் கூட போதும். அதில் உள்ள அந்த ஜெல் எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த அளவு கிடச்சிருக்கு. இதை நம்ம மிக்சி ஜார் எடுத்து அதில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த கற்றாழையுமே நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. உங்களோட ஸ்கின்னுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தி கொடுக்கக்கூடியது. பாருங்கள், இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டோம். இந்த அளவு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ அடுத்தது வேறு பவுல் எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் வந்து நம்ம முல்தானி மட்டி தான் எடுத்திருக்கோம். இது நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது, இல்லாட்டி ஆன்லைனில் கூட உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து உங்களோட முகத்தை வந்து சீக்கிரமே பிரைட் ஆக்கிறதுக்கும் நம்ம முகத்தில் ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனைகளுமே தீர்க்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம இந்த முல்தானி மட்டியில் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த முல்தானி மட்டி எடுத்துக்கலாம். அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் நம்ம வந்து பாலாடை தான் நம்ம எடுத்திருக்கோம். இது பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. நம்ம இந்த பாலாடையை, அதாவது ஃப்ரிட்ஜில் பால் காய்ச்சி வச்சிட்டோன்னா அந்த ஆடை வந்து நல்லா கெட்டியாயிரும். நீங்கள் இது மாதிரி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி நீங்கள் பால் காய்ச்சி அந்த வெறும் ஆடை கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். இதில் சேர்த்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து நம்ம அந்த கற்றாழை அரைச்சி அந்த லிக்விட் கிடச்சதில் அது நம்ம எடுத்திருக்கோம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தேவைப்படும் போது இன்னமும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது நம்மளுக்கு ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு கிடைக்கும். இன்னும் நம்மளுக்கு கற்றாழை ஜெல் வேணாலும் அதில் போட்டுக்கலாம். உங்ககிட்ட கற்றாழை லீஃப் இல்லைன்னா நீங்கள் கற்றாழை ஜெல் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணுமே நல்லா சேர்ந்து நம்மளுக்கு சூப்பரான ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை முகத்தை வந்து நல்லா வாஷ் பண்ணி இருக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம முகத்தில் எல்லா இடமும் படுற மாதிரி இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட யூஸ் பண்ணலாம். இந்த ஃபேஸ் க்ரீமை டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி வீக்லி த்ரீ டைம்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, கண்ணுக்கு கீழே உள்ள அந்த கருவளையம், முக சுருக்கம் எல்லாமே நீங்குது. ஒரு பத்து வயது குறைந்தது போல் உங்களுக்கு தோற்றம் ஏற்படுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு டைம் போடும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். பாருங்கள், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்கள் முகமே நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாகவும் இருக்கும்.
நல்லா
நீங்கள் தீபாவளிக்கு இது மாதிரி நீங்கள் ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணி போட்டு உங்களோட முகத்தை நல்லா பிரைட்டாகவும் சைனிங்காகவும் சாஃப்டாகவும் உங்களோட முகத்தை நல்லா சின்ன வச்சுக்கலாம்.
நல்லா
இப்போ வந்து உங்களோட முகம் வந்து ரொம்பவே சோர்வாக தான் இருக்கும். ஏன்னா நிறையா வேலைகள் செஞ்சு நம்மளோட முகமும் சோர்வாக இருக்கும். அதனால் நம்ம இது மாதிரி நம்மளோட முகத்தை வந்து இயற்கையான முறையில் இந்த ஃபேஸ் க்ரீமை போட்டு பண்ணுறனால உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. உங்களோட முகமும் நல்லா பிரைட்டாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.